திரு விஜயகாந்த் அவர்கள் சிகிச்சைக்காக வெளிநாடு சென்று அந்த சிகிச்சை முடிவுற்று சென்னைக்கு திரும்பியிருக்கிறார். எனவே அவருடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக இன்று அவரை நான் சந்தித்தேன். நான் அவரோடு நீண்ட நாட்களாக நண்பராக பழகி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவரை விட வயதில் வய ஒரு வயது குறைவனாக குறைவாக இருந்தாலும் என்னை அவர் மரியாதையோடு அண்ணன் அண்ணன் என்றுதான் அன்போடு தொடர்ந்து அழைத்து கொண்டிருக்கக்கூடியவர். அதையும் தாண்டி தலைவர் கலைஞர் அவர்கள் மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் ஏன் பக்தியும் கொண்டிருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் மறைவு செய்தி கேட்ட மறைவு நடந்த நேரத்தில் அப்பொழுது அவர் வெளிநாட்டில் இருந்தார். வெளிநாட்டிலிருந்து வீடியோ மூலமாக இரங்கற் செய்தியை சொல்லுகிற போது தாங்க முடியாத அளவிற்கு சோகத்திலே மூழ்கி அவர் அழுத அந்த காட்சி இன்றைக்கும் நம்முடைய மனதிலே நிழலாடி கொண்டிருக்கிறது. அவர் மறைவெய்ததற்கு பிறகு நேரடியாக அவர் வெளிநாட்டில் இருந்த காரணத்தால் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில், அதற்கு பிறகு சிகிச்சை முடிந்து இந்தியா வந்ததற்கு பிறகு விமான நிலையத்திலிருந்து நேரடியாக தலைவர் கலைஞருடைய நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திய அந்த காட்சி உள்ளபடியே அவர் கலைஞரிடத்தில் எந்த அளவிற்கு பக்தி வைத்திருந்தார் என்பது நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அவர் நல்ல முறையிலே தேறி தேறி வந்து வந்திருக்கிறார். அவர் இன்னும் ஆரோக்கியமாக வாழ்ந்து நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் பாடுபட வேண்டும், பணியாற்றிட வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறேன்.
சார், திமுக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
தேர்தல் கூட்டணிக்கு அழைப்பு எடுத்திருக்கீங்களா? தேர்தல் கூட்டணிக்கு அழைப்பு எடுத்திருக்கீங்களா?
அது மாதிரி அரசியல் பேசுவதற்காக நான் வரல. உடல்நலம் பேச உடல்நலத்தை பற்றி விசாரிப்பதற்காக ஒரு மனிதாபிமான உணர்வோடு நான் அவரை சந்தித்தேனே தவிர நீங்கள் எதிர்பார்ப்பதைப் போல அந்த சந்திப்பு இல்லை.
சார், தேமுதிக வந்தா வரவேற்பீங்களா சார்? உங்க கூட்டணிக்கு தேமுதிக வந்தா வரவேற்பீங்களா சார்?
உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு என்னுடைய பாராட்டுக்கள். நன்றி.